பாட்டாளி ஊடக பேரவை அப்படின்னு ஒன்று வச்சிருக்காரு. அவர் தான் வந்து இந்த ஊடக பேரவையாக வச்சிருக்காரு. அவர் தான் seeman வந்து நான் வந்து பொதுக்கூட்டம் நடத்திடுறதை நான் பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க தான் வந்து ஊடகம் அப்படின்னு களத்தில் வந்து போட்டுக்கிட்டு அவங்க தான் இந்த பிரச்சனையை வந்து பண்ணுறாங்க.
அப்ப இதுக்கு பின்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்த சம்பந்தமும் கிடையாது.
ம்.
இவங்க வன்னியர் பேரவை ஏதோ ஒரு வன்னியர் பே கூட்டமைப்பு, இது ஏதோ ஒரு ஏதோ ஒரு சமஸ்தானம், இது வந்து பாட்டாளி ஊடக பேரவை அப்படின்னு இவங்க தனிப்பட்ட முறையில் வச்சிருக்கிற ஆட்கள் இவங்கெல்லாம்
vanniyar sangam, வன்னியர் கூட்டமைப்புன்னு வச்சிருக்காங்க
இப்படின்ட்டு அந்த பேர்ல இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அண்ணன் செந்தமிழன் seeman இந்த நிகழ்வை நடத்துறது முரண்பாடா இருக்கு அப்படின்னு சொன்னா அழகா ஐயா ஃபோன் பண்ணி அண்ணன்கிட்ட வந்து பேசியிருப்பாரு. மதிப்புக்குரிய அண்ணன் anbumani ramadoss அவர்கள் ஃபோன் பண்ணி அண்ணன்கிட்ட பேசியிருப்பாங்க. அது அப்படி சுகமமாக அந்த மாதிரி போயிருந்திருக்கும். இவர்கள் வந்து வே வேணுனே அண்ணன் seeman அவர்களை வம்புழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு தமிழகத்தின் மூன்றாவது ஒரு பெரிய கட்சியின் தலைவர், அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, அந்த கட்சி நடத்துகிற பொதுக்கூட்டத்தில் வந்து இப்படி ஒரு ஒரு